ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட நீங்களும் சேர்ந்து என்னுடைய கார்டனை பார்த்து கவலைப்படணும், கண்ணீர் சிந்தணுன்றக்காக தான் இந்த வீடியோ. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கண்ணீர் சிந்த சொல்கிறாங்களேன்னு சொல்லி. பொதுவாக கார்டனில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, ஐ மீன் ஒரு 2-3 செடி வளர்த்தா கூட அதை வளர்க்குறவங்க ஏதாவது ஒரு பூ உதிர்ந்துட்டாலோ வாடிட்டாலோ அவ்வளோ கவலைப்படுவாங்க. அதுக்காக தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். நான் ஒரு வாரமாக நான் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். அதனால் இங்கே பக்கத்தில் ஒருத்தங்கிட்ட தண்ணி ஊற்றுருங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அவங்க ஓகே நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படி இப்படின்னு சொன்னதுனால சரி பரவாயில்லையே நல்லா பார்த்துப்பாங்க போலன்னு சொல்லிட்டு நானும் அவங்கள நம்பி விட்டுட்டு போயிட்டேன். அவங்க எனக்கு ஊற்ற முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். எனக்கு வந்து இன்னைக்கு காலையில் தான் வந்தோடனே நான் மாடியில் ஏறி வந்து பார்த்த உடனே அப்படியே எனக்கு ஹார்ட்டே நின்னது மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு நான் அவ்வளவு என்ன சொல்கிறது, எனக்கு பேசுகிறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்கள் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துருப்பீங்க, பார்த்து அவ்வளோ லைக்ஸ் போட்டிருப்பீங்க, அவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப். என்னுடைய கார்டன் வீடியோவுக்கு தான் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க மற்ற வீடியோவை விட. இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு பிளான்ட்டாக காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப அவங்கள என்ன சொல்கிறேன்னு தெரில. ஏன்னா அவங்க என்ன பார்க்குறேன்னு சொன்னவங்கள இப்போ நீங்கள் ஏன் பார்க்கலன்னு நான் அவங்கள வந்து சண்டை போட முடியாது. ஆனால் கூட எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ மன வருத்தத்தோடு தான் நான் இந்த வீடியோவை, என்னுடைய வீடியோவை எனக்கு என்ன சொல்கிறது, போடுறதுக்கே மனசு இல்லை. ஆனால் கூட இதை வந்து நான் ஏன் வந்து இதை நான் பதிவு செய்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி கார்டன் வச்சுருந்து எங்கேயாவது போனீங்கன்னா தயவு செய்து தயவு செய்து யாரையும் நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறது, ஜெனிவன் பர்சன்லாம் இப்போ கிடையாதுங்க. நம்ம வந்து யாராவது ஒருத்தரை வீட்டில் விட்டுட்டு போகணும். அதாவது எல்லாருமே சேர்ந்து வந்து ஊருக்கு போகிறன்றது, இந்த பெட்டு வச்சுருந்தாலோ டாக் வச்சுருந்தாலோ இந்த மாதிரி கார்டன் வச்சுருந்தாலோ இப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஆளை நல்லா பே பண்ணால் கூட பரவாயில்லன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு பே பண்ணி அதுங்க விட்டுட்டு போங்க. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸில் யாரும் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு இப்போ ரொம்ப நம்பிக்கையை வந்து நான் இழந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த கொய்யா மரத்துலலாம் அவ்வளோ கொய்யாக்காய், குட்டி குட்டி கொய்யாக்காவாக இருந்தது, அப்படியே வேரோடு பட்டு போயிடுச்சு. எனக்கு நான் எப்பயுமே நல்லா ஜாலியாக பேசுவேன். அந்த ஜாலியான்ற வார்த்தையே இந்த கொய்யா மரத்தை பார்த்த உடனே ஒன்றுமே எனக்கு தோணலை. சரி இந்த வீடியோ நான் வந்து எடுத்துட்டு அடுத்து நம்ம தண்ணி ஊற்றி இதை உயிரோடு எழுப்பி இவங்களையெல்லாம் குழு குழுன்னு வர வைக்கணும். அப்போ நான் அந்த வீடியோ வந்து போடுறப்ப நீங்கள் எல்லோரும் ஆச்சரியப்படணும். அதுக்காக தான் இதை வந்து நான் ஒவ்வொரு மரமாக நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சீத்தாப்பழம் மரம்லாம் நிறைய வீடியோவில் நான் சீத்தா பழங்களோடு நான் போட்டிருப்பேன். எல்லா இலையும் உதிர்ந்துருச்சு பாருங்கள், எல்லாம் மஞ்சள் அடிச்சிருச்சு, ஒன்று கூட ஃப்ரெஷ் இதே இல்லை. கத்தரிக்காயெலாம் அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்கும், அது எல்லாமே காஞ்சு போச்சு. இதில் வந்து ஒரு கீரை இருந்து அது போச்சு, வெண்டைக்காய் போச்சு, பாவக்காய் செடி இருந்தது அதுவும் ஃபுல்லாக போயிடுச்சு. வாழை மரம்லாம் நல்லா தலை தலை தலைன்னு இருந்தது, இப்போ இலை ஃபுல்லாக இப்படி ஆயிடுச்சு. ஐயோ, எனக்கு எல்லா செடியுமே எடுக்கிறதுக்கு மனசே இல்லைங்க. பாருங்கள், லெமன் கிராஸ் ட்ரீ இது லெமன் கிராஸான்னு எனக்கே தெரியல. ஏதோ ஒரு புல்லெல்லாம் வாடி போனது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எப்படி உயிரோட்டமாக எழுப்புறதுன்னு எனக்கே தெரியல. இங்கே பாருங்கள், திப்பிலியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஷபா. இங்கே பாருங்கள், கொத்தவரங்க செடியவே காணும். நான் எப்படி விட்டுட்டு போனால் ஒரு செடியை கூட காணும். இன்னும் பாதி தோட்டத்தை வந்து எனக்கு காமிக்கிறதுக்கு இஷ்டமும் இல்லை. நித்திய கல்யாணி போயிடுச்சு. எது போயிடுச்சு எது இருக்குன்னு எனக்கு சொல்ல. இந்த ஃப்ளவர்லாம் நான் உங்களுக்கு அடிக்கடி நான் போடுவேன், அவ்வளோ அழகாக இருக்கும். மல்டி கலர் இது. இதில் ஒன்று கூட இல்லை. அட்லீஸ்ட் குச்சியாவது இருக்கேன்ற ஒரு தைரியம் இருக்குது. அழுகி போனால் வராது, காஞ்சா வருன்ற நம்பிக்கை இருக்குது. இட்லி பூலாம் பாருங்கள், இது ஆரஞ்சு கலர் போயிடுச்சு, ரெட் கலர் போயிடுச்சு. எல்லாம் பாருங்கள். அப்பா எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து செடிகளெல்லாம் வாடி இப்படி ஆக்கணும்னு சொல்லி இருந்திருக்கு. சரி, இது சோகத்துக்குரிய விஷயங்கள் தான். கார்டனை பார்க்குறதுக்கு வாங்க, சுற்றி பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எப்பயுமே நான் என்னுடைய வீடியோவில் கமெண்ட்ஸு என்னுடைய என்ன சொல்கிறது, அதாங்க ஒன்றுமே சொல்கிறதுக்கு மனசு இல்லை. சரி போட்டோம். இங்கே பாருங்கள், மாதுளை மலர்லாம் காணும். மரியாதை இல்லாமல் கூப்பிட்ற இந்த மல்லிகைப்பூ, இது மல்லியை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், வாடா மல்லி வாடா மல்லின்னு. இப்போ நான் அதை கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், உயிர் தெழுந்துடா மல்லி, உயிர் தெழுந்துடா மல்லி, செழிச்சிருடா மல்லி, வாடான்னு மரியாதை சொன்னால் கண்ணே மணியேன்னு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க உயிரோடு எழும்பணுமே அப்படின்றக்காக அவங்கள இப்போ நான் ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் போயிடுச்சு. ரோஸெல்லாம் இது பஞ்ச் ஆஃப் ரோசஸ் நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அவங்களும் எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் போனவங்களெல்லாம் நான் திரும்பி வர வைக்கணும். இங்கே வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொடி அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் நிறைய சக்கரவள்ளி கிழங்கு இருக்கும், பறிக்காமல் போயிட்டேன். பறிச்சிருந்தா அதுவும் தப்பிச்சிருக்கும். சரி மக்களே, என்ன பண்ணுறது, நம்ம வேதத்தில் நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்க மாதிரி இழக்க ஒரு காலம் உண்டு, அழ ஒரு காலம் உண்டு என்ற மாதிரி இப்போ அழுகிற காலம், இப்போ அழுவோம், அப்புறம் எல்லாம் நல்லா வந்ததுக்கப்புறம் சிரிக்கலாம். மல்லிகைப்பூலாம் போயிட்டாங்க. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாட வான மாதிரி எல்லாமே வாடி போயிடுச்சு. சிவப்பு துளசி பாருங்கள். அவ்வளோதாங்க. நான் மீதி கார்டனை பார்த்தேன்னா எனக்கு பேசுகிறே மனசு வராதுங்க. அதனால் நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மக்களே, நீங்கள் கார்டன் வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து யாராவது ஒரு ஆளை விட்டுட்டு போங்க. இல்லைன்னா அவன் 1000 கேட்டானா 2000 ரூபான்னு கொடுத்து தண்ணி ஊற்ற வச்சுட்டு போயிருங்க. இல்லைன்னா நீங்களும் என்னைய மாதிரி ரத்த கண்ணீர் தான் வடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மல்லிக்குட்டி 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 வந்துடுடா. நான் இன்றைக்கி வந்து நல்லா எல்லாத்தையும் தோண்டி உரம் போட்டு செழிக்க செழிக்க தண்ணி ஊற்றி அடுத்த வீடியோ இவங்களையெல்லாம் தலை தலை கொல கொலன்னு நான் உங்களுக்கு குளுமையாக காமிக்க வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்பா என்ன சொல்கிறது எனக்கே தெரில, ஒரு மாதிரி மூச்சு வாங்குதா இல்லைன்னா என்ன இது அந்த துக்கத்தில் எனக்கு வார்த்தை வரலையான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்டனுக்காக ஜெபிச்சுக்கோங்க. நல்லா வளர்கிறதுக்கு எல்லாம் மறுபடியும் உயிர் பெற்று வாழ நீங்கள் எனக்கு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுங்கள். Okay friend, see you, bye, tata.